Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya.
தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மஸ்டி. குருவின் குருவே நமக. இந்த பூலோகத்தில் ஒரு குழந்தையானது ஜனனமாகின்ற அந்த நேரத்தை கணித்து அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் அல்லது அந்த குழந்தையினால் வரக்கூடிய பாதிப்புகள், ஆனால் அந்த குழந்தை பிறந்ததினால் யாரேனுக்கும் துர்மரணங்கள் நேரிடுமா, இல்லை இந்த குழந்தை பிறந்த காரணத்தின் காரணமாக செல்வங்கள் அழிந்து விடுமா, அல்லது இந்த குழந்தையினுடைய பிறந்த கிழமை அல்லது அதனுடைய நட்சத்திரம், திதி, லக்னங்கள் இவற்றையெல்லாம் சரிபார்த்து ஏதேனும் குறைகள் ஏற்பட்டால் அந்த குழந்தை பிறந்ததனின் காரணமாக தான் இது மாதிரி சில விபரீதங்கள் நடக்கக்கூடிய விஷயமாக இன்றைக்கு எல்லோரும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் உண்மையான ரியல். என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா, ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, இந்த குழந்தை பிறந்த நேரத்தினால என்ன பண்ணிருச்சு, அந்த வீட்டில் பாட்டியாக இருந்துட்டாங்க, இல்லை பார்த்தோம்னாக்க மாமன் வீட்டில் ஒரு மரணமாயிருச்சு, இல்லை இந்த குழந்தை பிறந்த காலகட்டத்தினால் எல்லா வகையான சொத்து செல்வமும் அழிஞ்சிருச்சு, நம்மள்ட்ட ஓடிருச்சு என்னக்கூடிய ஒரு முட்டாள்தனமான ஒரு நம்பிக்கையை இன்னைக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மையான விஷயமாகும். அப்போ அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு என்ன இருக்கு, ராகு கேது, ஆனால் அந்த குழந்தை பிறந்த யோகம் சித்த யோகமா, இல்லை அமிர்த யோகமா, மரண யோகமா, இது மாதிரி எந்த யோகத்தில் அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை அமைக்கக்கூடியது அந்த குழந்தையினுடைய ஜாதகம் கிடையாது என்பதை நாம் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தை இந்த பூலோகத்திலே பிறக்கின்ற அந்த பச்சிளம் குழந்தையின் மீது பழிகளை சுமத்துவதும், அந்த குழந்தைகள் மீது தேவையில்லாத இந்த குழந்தையினால்தான் இப்படிப்பட்ட விஷயங்களால் நடந்து கொண்டு இருக்கின்ற சொல்லி இன்னைக்கு நிறையா வீடுகளில் இது ஒரு பெரிய பிரச்சனையாகவும் சில சண்டையும் போட்டுக் கொள்கிறார்கள்.
இது அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் எப்படி அமையணும், என்ன இருக்கணும் அப்படி என்பதை தீர்மானம் செய்வது யாருன்னா தாய் தகப்பன். எவன் ஒருவன் நல்ல நேரத்தில், நல்ல கிரகங்கள் கூடிய நேரத்தில் கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு அப்பொழுது அந்த தாயின் வயிற்றிலானது கருவானது உதயமாகின்ற நேரத்தை வைத்துத்தான் அந்த குழந்தை பிறக்கக்கூடிய நேரமானது வகுக்கப்படக்கூடிய விஷயமாகும். அப்ப அந்த குழந்தை கெட்ட நேரத்தில் பிறப்பதற்கும் நல்ல நேரத்தில் பிறப்பதற்கும் யார் காரணம் அப்படின்னாக்க தாய் தந்தை தான் காரணம். அப்ப நாம் அந்த குழந்தை உருவாகக்கூடிய ஒரு காலத்தை நேரத்தை கணித்து அந்த கருவானது உருவாக்கப்படுகின்ற சமயத்தில் அந்த குழந்தை ஞானியாகவும் பெரிய வகையான ஆற்றல் உடையதமாகவும் பிறக்கக்கூடிய விஷயமாகும். இது சத்தியமான உண்மையாகும். இதில் என்ன பண்றோம், இதற்கு மாறாக இன்னைக்கு இந்த குழந்தையினுடைய பழிபாவங்களை எல்லாம் இந்த குழந்தையின் மேலதான் நடைபெற போடக்கூடிய விஷயமாகும். இவருடைய கால நேரங்கள் தெரியாமல் எப்படி இருக்க வேண்டும் என்ற சில சாஸ்திரத்தை கணிக்காமல் பார்க்காமல் இவர்கள் இல்லற வாழ்க்கையில ஒன்றாக ஒரு கெட்ட நேரத்தில் இருந்துவிட்டு அப்ப அதே குழந்தை கெட்ட நேரத்தில் தான் பிறக்கும். ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டா ஒரு வாட்டர் can ஒரு பாட்டில் வச்சிருக்கிறோம் அப்படின்னோம்னா அந்த பாட்டில் நல்ல தண்ணி ஊற்றுனோம்னா திருப்பி நம்ம ரிட்டர்ன் எடுக்கும்போது நல்ல தண்ணி தான் வரும். அப்போ அதுக்குள்ள ஊத்துறது கெட்ட தண்ணியாக இருந்தால் வரும்போதும் கெட்ட தண்ணியாக தான் வரும். அப்ப அந்த குழந்தையை நாம் உருவாக்கக்கூடிய நேரம் மிக மிக அவசியமான நேரமாகும். இதையெல்லாம் என்ன பண்ண நம்ம புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு இந்த ஜாதகம் என்ற பார்க்கின்ற சமயத்தில் ஒரு குழந்தை வந்து பார்க்கின்றோம்னா அற்பாயிலே இழந்து அந்த குழந்தையானது இறந்து விடுகிறது. குழந்தை பருவத்தில் இறக்கிறார்கள். அப்புறம் வாலிப வயதில் வாழக்கூடிய வயதில் துர்மரணம் அடைகிறார்கள். ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டோம், ஒரு ஜாதகத்தில் நான்காம் இடத்தில், ஒரு ஜாதகத்தில் லக்கணத்தில் நான்காம் இடத்தில் பாவகிரகங்கள் நின்று ஐந்தாம் இடத்தில் குருவும் சனியும் சேர்ந்திருந்து 12ஆம் இடத்து கிரகத்துக்கு பகைமையான கிரகம் அந்த வீட்டில் உட்காந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய வாழ்க்கை என்பது சிறப்பாக இருக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய வகையான இந்த ஜாதகத்தில் இது ஒன்று, இது மாதிரி நிறையா சொல்லலாம். அப்போ இதை வைத்து அந்த குழந்தையினுடைய எதிர்காலத்தை என்ன பண்ணலாம், நம்ம தெளிவாக கணித்து விடலாம். இந்த குழந்தை எப்படி பிறந்தது, இந்த குழந்தையுடைய ஆயுள் காலம் எப்படி என்பதை என்ன பண்ணால் நம்ம தெளிவாக கணித்து விடலாம். அப்போ ஒவ்வொரு வகையான விஷயத்தையும் நாம் செய்கின்ற பொழுது சாஸ்திர ரீதியாக செய்கின்ற சமயத்தில் அந்த குழந்தை ஞானியாக பிறக்கக்கூடியதாகும். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், பிறக்கின்ற குழந்தை மேல் பாவத்தையும் பிறக்கின்ற குழந்தையின் மேல் தேவையான கர்மாகாரியங்களையும் சொல்லி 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 அந்த குழந்தை பிறந்த நேரத்தில் தான் இப்படி ஆயிடுச்சு, பிறந்த நேரத்தில் இப்படி ஆயிடுச்சு சொல்லிட்டு வாழ்க்கையில் வளர்ந்து வாழா பெரிய வகையான சாதிக்க நினைக்கக்கூடிய ஒரு குழந்தை வாழ்க்கையில் இப்படிதான் நாம் இருக்க வேண்டும் என்று இந்த பூலோகத்தில் பிறந்த ஒரு உன்னதமான ஒரு தெய்வீக தன்மையுடைய அந்த குழந்தையை நாம் செய்த கர்மகாரியத்தின் காரணமாக அந்த குழந்தையின் மீது அந்த பாவத்தை சொல்லி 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 அந்த எதிர்காலத்தை நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்க, நாசமாக்கிறார்கள். ஒரு வீட்டில் 2 குழந்தைகள் இருக்கிறது. நம்முடைய கோயிலுக்கு வரக்கூடிய எல்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஆகும். என் வீட்டில் இந்த மூத்த குழந்தை பிறந்த போது எங்களுக்கு செல்வமெல்லாம் சேர்ந்து சுவாமி, இந்த இளைய குழந்தை வந்த உடனே எங்கள் செல்வமெல்லாம் எங்களை விட்டு ஓடிருச்சு. ஆனால் மூத்த குழந்தை பிறந்த உடனே எங்கள் வீட்டில் வந்து எல்லாம் துர்மரணம் அடைந்தார்கள். இந்த இளைய குழந்தை பிறந்த உடனே செல்வாக்க வாழ்கின்றோம் அப்படி என்பது அப்படி சொல்லுகின்ற சமயத்தில் அந்த குழந்தைகளுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் வந்து பிரிவினை உருவாக்கக்கூடியது தாய் தகப்பனாக நாம் காரணமாக அமைந்திடக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் அதான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு குழந்தையை என்ன பண்ணிக்கிறோம், அப்போ அந்த அவன் குழந்தையை மனதில் என்ன பண்ணிடுவான், ஓ நம்மளால தான் இப்படி ஆயிருச்சு ஆயிருன்னு சொல்லி அவன் மனமானது ஒரு பெரிய விரிந்திருக்கக்கூடிய மனதை ஒரு குறுகிய மனமாக உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய ஆற்றல் இன்னைக்கு பெற்றோர்கள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் இந்த உலகத்தில் ஒரு குழந்தை ஜனனமாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவர்கள் தாய் தகப்பனார் ஆவார்கள். அவர்கள் ஒரு நல்ல நாளில் நல்ல நட்சத்திரங்கள் நல்ல யோகங்கள் கூடிய நாட்களில் அந்த இல்லற வாழ்க்கையில் இணைந்து அந்த நேரத்தில் அந்த குழந்தையானது ஒரு கரு உருவாகின்ற சமயத்தில் சத்தியமாக பெரிய மாற்றங்களும் பெரிய சாதனையாளனாக வரக்கூடிய விஷயம் நம்முடைய கையில தான் இருக்குது. குழந்தைகள் மீது தவறுகள் சொல்வதை விட்டுவிட்டு குழந்தைகளுக்கு வரக்கூடிய விஷயங்களை எப்படி இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரக்கூடிய ஒரு முன்னோடிகளாக நாம் இருக்கின்ற சமயத்தில் அந்த குழந்தைகள் எதிர்காலம் நல்லா இருக்கும், சிறப்பாக இருக்கும், செமையாக இருக்கும். ஆகையினால் எல்லோருக்கும் எல்லா அருளும் எல்லா வகையான சிவநாமமும் கிடைத்து சிறப்புற்று வாழ சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.